அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தொகுதி 2, 2A முதன்மை தேர்வுக்கான கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு தாள் 1இல் இடம்பெற்றுள்ள பொருள் உணர்திறன் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய கொடுக்கப்பட்டுள்ள பத்தியை நன்கு படித்து அதன் கீழ் கேட்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடையளிக்கவும் என்ற பகுதியை குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மெதுவாக போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா செட்டிங்ஸில் போனீங்கன்னா ப்ளே பேக் ஸ்பீட் அப்படின்னு இருக்கும். ப்ளே பேக் ஸ்பீடு அப்படின்னு இருக்கும். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான வேகத்தில் நீங்கள் வச்சு வீடியோவை பார்க்கலாம். சரி, ஓகே. இப்போது இந்த கட்டாய தமிழ்மொழி தகுதி தேர்வை பொறுத்தளவு மொத்தம் 100 மதிப்பெண்கள் வினாக்கள் இருக்கும். அந்த 100 மதிப்பெண்களில் நம்ம கட்டாயமாக 40 மதிப்பெண்கள் பெற வேண்டும். அப்படி பெற்றால் மட்டுமே நம்மளுடைய ஸ்கோரிங் டெஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய தாள் 2ஆனது மதிப்பீடு செய்யப்படும். அந்த 40 மதிப்பெண்களில் இந்த பொருள் உணர்திறன் பகுதியின் மூலமாக நம்ம 10 மதிப்பெண்கள் எளிமையாக பெற்றுவிடலாம். இந்த பொருள் உணர்திறன் பகுதியை பொறுத்தளவு ஒரு பத்தி கொடுத்துருவாங்க. அந்த பத்தியின் கீழே 5 வினாக்கள் கொடுப்பாங்க. அந்த 5 வினாக்களுக்கும் கொடுக்கப்பட்ட பத்தியை நம்ம படித்து அதன் மூலமாக விடையளிக்க வேண்டும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம நம்மளுடைய புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை சோதிப்பதற்காக இந்த பகுதி வைக்கப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 வினாக்கள் கொடுப்பாங்க. ஒரு வினாவிற்கு 2 மதிப்பெண்கள் வீதம் மொத்தம் 10 மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். சரி, இன்றைக்கி நம்ம 2 மாதிரி வினாக்கள் பார்க்கலாம். சரி, இன்றைக்கான முதல் வினா. இந்த பகுதியை பொறுத்தளவு நம்ம பத்தியை முதல்ல படிக்காமல் நேரடியாக வினாக்களுக்கு போயிடலாம். ஏன் அப்படின்னா வினாக்களை முதல்ல படித்துவிட்டு நம்ம பத்தியை படிக்கும் பொழுது விடையளிப்பது மிகவும் எளிமையானதாக இருக்கும். சரி, முதல் வினா. அனைத்து வளமும் உடைய மொழி எது? அனைத்து வளமும் உடைய மொழி எது? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? குருத்து என்பது எவற்றின் கொழுந்தை குறிக்கும்? பூ விரிய தொடங்கும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கரும்பின் நுனிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்று ஒரு 5 வினாக்கள் கேட்டிருக்காங்க. இந்த 5 வினாக்களுக்கான பதில்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேற்காணும் பத்தியில் இருக்கும். இந்த பத்தியை நம்ம நல்லா புரிந்து கொண்டு படிக்கும் பொழுது விடையளிப்பது மிகவும் எளிமை. சரி, ஓகே. இப்போ முதல் பத்தியை பாருங்கள். முதல் பத்தியில் முதல் வரி பாருங்கள். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் என்கிறார் மகாகவி பாரதியார். இந்த முதல் வரியிலேயே நமக்கு ஒரு வினாவுக்கான விடை கிடைத்துள்ளது. என்ன வினா அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார்? இப்போ இந்த வினாவிற்கு எப்படி நம்ம விடை அளிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் பாரதியார். அவங்க என்ன கேட்குறாங்க கேள்வி? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யார் அப்படின்னு கேட்குறாங்களா? அப்போ இந்த யார் என்ற கொஸ்டினுக்கு தான் பதில் வந்து பாரதியார் என்பது பதிலாக வருகிறது. இது நம்ம வந்து ஒரு முழுமையான வாக்கியமாக கொடுக்கும் பொழுது தான் நமக்கு முழு மதிப்பெண் கிடைக்கும். சரி, ஓகே. அடுத்து தொடர்ந்து பத்தியை படிப்போம். காலவெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். என்ன வளம் இல்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பு இயல்புகளை கொண்டு இயங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. அனைத்து வளமும் உண்டு என்று விடை பகர்கிறது தமிழ் சொல்வளம். ஓகே, இப்போ இந்த கடைசி வரியில் பாருங்கள். இதற்கான இது இந்த வரியில் வந்து ஒரு பதில் இருக்குது. என்ன அப்படின்னா, அவங்க என்ன கேட்குறாங்க ஒரு கேள்வி பாருங்களேன். அனைத்து வளமும் உடைய மொழி எது அப்படின்னு கேட்குறாங்களா? அனைத்து வளமும் உடைய மொழி எது அப்படிங்கிறாங்களா? அந்த வினாவிற்கான பதில் தான் இங்கே இருக்குது. அனைத்து வளமும் உண்டு என்று விடை பகர்கிறது தமிழ் சொல்வளம். தமிழ் சொல்வளம். அப்போ எது? தமிழ். அப்போது இரண்டாவது கேள்விக்கான பதில் வந்து எப்படி கொடுக்கலாம் பார்த்தோம்னா, அனைத்து வளமும் உடைய மொழி நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி ஆகும். அனைத்து வளமும் உடைய மொழி வந்து நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி ஆகும் என்று பதில் கொடுக்கலாம். அடுத்தபடியாக தொடர்ந்து படிக்கும் பொழுது, சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாகும். தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழிலுள்ள ஒரு பொருள் பல சொல் வரிசைகள் அவற்றில் எல்லா குறை எந்த தமிழ் அறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். இந்த ரெண்டு பத்திலையும் நமக்கு வந்து அந்த கீழ்காணும் வினாவிற்கு தொடர்புடைய பதில் எதுவும் இல்லை. ரைட். அடுத்தது கொழுந்து வகை. தாவரத்தின் நுனிப்பகுதியிலே குறிக்கும் சொற்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அதன் கீழே வந்து துளிர் அல்லது தளிர், நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து, முறி அல்லது கொழுந்து, புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. அடுத்து குருத்து, சோளம், கம்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து. இப்போ இந்த மூணாவது பாருங்களேன், இதில் பாருங்களேன், இதில் வந்து ஒரு கேள்விக்கான பதில் இருக்குது. என்ன அப்படின்னா, குருத்து என்பது எவற்றின் கொழுந்தை குறிக்கும்க்கா? இப்போ இதற்கான பதில் நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, குருத்து என்பது சோளம், கம்பு, தென்னை. இங்கே வந்து திணை இல்லை, அது வந்து பனை. அது தவறுதலாக வந்து டைப் ஆயிடுச்சு. இது வந்து பனை. சரிங்களா? அப்போ குருத்து என்பது சோளம், கம்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்தை குறிக்கும் அப்படின்னு நம்ம வந்து விடை எழுத வேண்டும். அடுத்து பாருங்க, கொழுந்தாடை என்பது கரும்பின் நுனிப்பகுதி. இது குறித்தும் நமக்கு வந்து ஒரு வினா வந்து இருக்கு. என்ன வினா? கரும்பின் நுனிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அப்போ இதற்கான பதில் நம்ம எப்படி எழுதலாம் பார்த்தோம்னா, கரும்பின் நுனிப்பகுதி கொழுந்தாடை என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஒரு வினாவிற்கான விடையில் நம்ம எழுதியாச்சு. அடுத்து பூவின் நிலைகள் அப்படின்னு சொல்லி கீழே கொடுத்துருக்காங்க. பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள்: அரும்பு பூவின் தோற்ற நிலை, போது பூ விரிய தொடங்கும் நிலை. அப்போ இந்த பூ விரிய தொடங்கும் நிலைன்னு சொல்லி ஒரு வினா நமக்கு கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, பூ விரிய தொடங்கும் நிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு இருக்காங்களா? இப்போ இதற்கான பதில் நம்ம எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, பூ விரிய தொடங்கும் நிலை போது என்று அழைக்கப்படுகிறது. பூ விரிய தொடங்கும் நிலை போது என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இப்போது நம்ம வந்து அந்த கேட்ட 5 வினாக்களுக்கும் விடை வந்து எழுதியாச்சு. அப்போ கீழே உள்ள மீதமுள்ள இந்த நம்ம மீதி உள்ள இந்த பத்தி வரிகளை நம்ம படிக்கணும்ன்றது தேவையில்லை. ஏன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து 5 வினாக்களுக்கு விடை எழுதியாச்சுல்ல, அதனால் மற்றது வந்து படித்து நம்ம நேரத்தை வீணாக்காமல் அடுத்த வினாக்களுக்கு போயிடலாம். அடுத்து இன்றைக்கான இரண்டாவது வினா. எப்பவும் போல் நம்ம வந்து நேரடியாக வினாக்களுக்கு போயிடலாம். முதல் வினா, சிலம்பு குறிப்பிடும் குழல் வகைகளை குறிப்பிடுக. இரண்டாவது, பணிலம் என குறிக்கப்படும் இசைக்கருவி எது? மூன்றாவது, காற்றுக்கருவியாக கூறப்படும் இன்னிசைக்கருவி யாது? நான்காவது, ஆகோட்பறையின் பயன் என்ன? ஐந்தாவது, சாளராவின் மற்றொரு பெயர் என்ன? இந்த 5 வினாக்களுக்கு மேற்காணும் பத்தியை படித்து நாம் வந்து விடையளிக்க வேண்டும். சரி, ஓகே. முதல் பத்தி, காடுகளில் வளரும் மூங்கிலில் வண்டுகள் துளையிடும். அவற்றின் வழியாக காற்று வீசும்போது இன்னிசை எழும்பும். இதனை கேட்டு மகிழ்ந்த முன்னோர் அமைத்தவையே குழல்கள். வேய்ங்குழல், புல்லாங்குழல் என்றும் அழைப்பர். கொன்றைக்குழல், முல்லைக்குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருந்ததாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. இப்போ இந்த வரியில் வந்து நமக்கு ஒரு வினாவிற்கான விடை உள்ளது. என்ன பார்த்தோம்னா, சிலம்பு குறிப்பிடும் குழல் வகைகளை குறிப்பிடுக அப்படிங்கிறாங்களா? இப்போ இந்த வினாவிற்கான விடை வந்து இங்கே இருக்கு பாருங்க.
கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என பல வகையான குழல்கள் இருந்ததாக சிலப்பதிகாரம் குறிப்பிடுகிறது. இங்கே சிலம்பு என்றாலும் சிலப்பதிகாரம் என்றாலும் ஒன்று தான். இப்போ இந்த வினாவிற்கு நம்ம எப்படி பதில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிலம்பு குறிப்பிடும் குழல் வகைகளை, சிலம்பு குறிப்பிடும் குழல் வகைகள்னு சொல்லி நம்ம ஒரு ஹெட்டிங் போட்டு அதன் கீழே வந்து ஒன்றை பின் ஒன்றாக கொன்றை குழல், முல்லை குழல், ஆம்பல் குழல் என எழுதி பதில் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி நம்ம வந்து அந்த கேள்விக்கு ஏற்றார் போல நம்ம வந்து பதில் கொடுக்க வேண்டும். சரியா? அப்படி கொடுத்தோம்னா நமக்கு வந்து முழு மதிப்பெண்கள் கட்டாயம் கிடைக்கும். அடுத்து தொடர்ந்து படிக்கும் பொழுது, வலம்புரி சங்கு இசைக்கருவிகளில் ஓர் இயற்கை கருவி. சங்கின் ஒலியை சங்கநாதம் என்பர். இலக்கியங்களில் இதனை பணிலம் என்று குறிப்பிட்டு உள்ளனர். இப்போ இது தொடர்பாக வந்து ஒரு வினா கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருக்காங்க? பணிலம் என குறிக்கப்படும் இசைக்கருவி எது? அப்போது பணிலம் என்று குறிப்பிடும் இசைக்கருவி பார்த்தோம் அப்படின்னா வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கு தான் பணிலம் என குறிக்கப்படுகிறது. இப்போ இதற்கு நம்ம எப்படி பதில் எழுதலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பணிலம் என குறிக்கப்படும் இசைக்கருவி வலம்புரி சங்கு ஆகும். பணிலம் என குறிக்கப்படும் இசைக்கருவி வலம்புரி சங்கு ஆகும் என்று முழுமையான வாக்கியமாக பதில் எழுத வேண்டும். அடுத்து சாளரா பித்தளை அல்லது வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்கும். ஒன்றோடு ஒன்று பொருத்தியும் விளிம்பின் மீது தட்டியும் தாளத்தின் தேவைக்கு ஏற்ப இசைப்பர். இதனை பாண்டில் எனவும் அழைப்பர். அப்போ என்ன கேட்குறாங்க உங்க கேள்வி? இங்கே கடைசி கேள்வி பாருங்களேன். சாளராவினுடைய மற்றொரு பெயர் என்ன? அப்போ சாளராவினுடைய மற்றொரு பெயர் என்ன? இங்கே இதனை பாண்டில் எனவும் அழைப்பர். இதனை பாண்டில் எனவும் அழைப்பர் தான் சாளராவுடைய மற்றொரு பெயர். இது எப்படி எழுதலாம் பார்த்தோம்னா, சாளரா என்பதனுடைய மற்றொரு பெயர் பாண்டில் ஆகும். சாளரா என்பதன் மற்றொரு பெயர் பாண்டில் ஆகும் என்று முழுமையான வாக்கியமாக பதில் எழுத வேண்டும். அடுத்து தப்பு என்னும் பெயரில் வழங்கப்பட்டு வரும் பறை தோற்கருவியாகும். பழங்காலத்தில் செய்திகளை தெரிவிக்க கோட்பறையை முழக்கினர். பகைவர்களின் ஆநிரையை கவரச் செல்லும் பொழுது ஆகோட்பறையை முழக்குவர். இப்போ இந்த வரியில வந்து ஒரு வினாவிற்கான விடை உள்ளது. என்ன அப்படின்னா, ஆகோட்பறையினுடைய பயன் என்ன அப்படிங்கிறாங்களா? இப்போ இதற்கான பதில் வந்து நம்ம எப்படி எழுதலாம் பார்த்தோம்னா, ஆகோட்பறையின் பயன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஆகோட்பறையின் பயன் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஹெட்டிங் போட்டு அதன் கீழாக வந்து ஆகோட்பறையானது பகைவர்களின் ஆணிரையை கவரச் செல்லும் பொழுது ஒலிக்க பயன்படுகிறது. ஆகோட்பறையானது பகைவர்களின் ஆணிரையை கவரச் செல்லும் பொழுது ஒலிக்க பயன்படுகிறது என்று பதில் எழுத வேண்டும். அடுத்து வந்து நம்ம வந்து மொத்தம் இது வரைக்கும் 4 வினாக்களுக்கு விடை எழுதியிருக்கோம். இன்னும் ஒரு வினா நமக்கு வந்து இருக்குது. என்ன அப்படின்னா, காற்று கருவியாக கூறப்படும் இன்னிசை கருவி யாது அப்படின்றனால இந்த வினாவிற்கான பதில் வந்து நேரடியாக இல்லை, மறைமுகமாக இருக்குது. இந்த முதல் பத்தியில் பார்த்தீங்கன்னா, காடுகளில் வளரும் மூங்கிலில் வண்டுகள் துளையிடும், அவற்றின் வழியாக காற்று வீசும்போது இன்னிசை எழும்பும், இதனை கேட்டு மகிழ்ந்த முன்னோர் அமைத்தவையே குழல்கள். இப்போ இந்த காற்று வீசும்போது இன்னிசை எழும்புமா? அப்போது இதில் எழும்புது மூங்கில். இப்போ மூங்கில் வழியாக வந்து இன்னிசை எழும்புகிறதா? அப்போ அதில் தான் வந்து இந்த வினாவிற்கான பதில் வந்து மறைந்துள்ளது. அதை இந்த வினாவிற்கு எப்படி பதில் எழுதலாம் பார்த்தோம் அப்படின்னா, மூன்றாவது வினா, காற்று கருவியாக கூறப்படும் இன்னிசை கருவி குழல்கள் ஆகும். அதாவது குழல் தான் காற்று கருவியாக கூறப்படும் இன்னிசை கருவி. இவற்றை வேய்ங்குழல், புல்லாங்குழல் என்றும் அழைப்பர் என்று நம்ம பதில் எழுதிக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து நம்ம வந்து இந்த கொடுக்கப்பட்ட 5 வினாக்களுக்கும் விடை எழுதியாச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவிடுங்க. மேலும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தொகுதி 2 2A தேர்வுக்கு படிக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயன்பெறட்டும்.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.